வணக்கம். இன்று இருபதாவது குறள். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. இந்த குறளின் விளக்கம், எப்படிப்பட்டவருக்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழையில்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். எளிய முறையில் விளக்கம், தண்ணீர் இல்லாம உலகம் வாழ முடியாது, மழை இல்லைன்னா தண்ணீரும் கிடைக்காது. ஆங்கிலத்தில் விளக்கம், The world cannot live without water and there will be no water if there is no rain. இன்னையோடு வான் சிறப்பு அதிகாரம் முடிந்தது. நாளைக்கு நீத்தார் பெருமை அதிகாரம் நோக்கி போவோம். அடுத்த வீடியோல சந்திப்போம். ஒவ்வொரு நாளும் ஒரு குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு இணைந்திருங்கள். நன்றி.